Vetri Sivaவின் வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குவிலென்ஸ் மற்றும் குழிலென்ஸ் இவை இரண்டுக்கும் இடையில் உள்ள வேறுபாடுகள், அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். குவிலென்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மையத்தில் தடித்து காணப்படும். மையப்பகுதி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது தடித்து காணப்படக்கூடியதாக இருக்கும், தடித்து காணப்படுகிறது. ஓரங்கள் எப்படி இருக்கும்னா மெலிந்து காணப்படும். அப்போ குழி லென்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதோடைய மையத்தில் மெலிந்து காணப்படும், ஓரத்தில் தடித்து காணப்படும். இவைகள் ரெண்டு தான் ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம். அப்போ மையத்தில் தடித்திருந்தால் குவி லென்ஸு, மையம் மெலிந்திருந்தால் குழி லென்ஸு. அடுத்து ரெண்டாவது பாயிண்ட்டு, குவி லென்ஸு எப்பொழுதும் கதிர்களை என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குவிக்கும் தன்மை கொண்டது. அப்போ குழி லென்ஸ் கதிர்களை என்ன பண்ணும்னா விரிக்கும் தன்மை கொண்ட லென்ஸாக செயல்படும். அடுத்தது, பெரும்பாலும் குவிலென்ஸ் எந்த பிம்பங்களை உருவாக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அது மெய் பிம்பங்களை தோற்றுவிக்கக்கூடியது. அதே நேரத்தில் குழி லென்ஸ் எந்த பிம்பத்தை தோற்றுவிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாய பிம்பங்களை தோற்றுவிக்கக்கூடியது. எந்த லென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழி லென்ஸ் மாய பிம்பங்களை தோற்றுவிக்கும், குவி லென்ஸ் மெய் பிம்பங்களை, உண்மை பிம்பங்களை தோற்றுவிக்கும். அடுத்த முக்கியமான இன்னொரு பாயிண்ட் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குவிலென்ஸ் எதற்கு பயன்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூர குறைபாட்டை சரி செய்வதற்கு பயன்படக்கூடியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூர குறைபாட்டை சரி செய்யக்கூடியது குவி லென்ஸு தான் பயன்படுத்துகிறாங்க. தூர குறைபாட்டை சரி செய்கிறது எதுன்னா குவி லென்ஸ். அப்போ கிட்ட குறைபாட்டை சரி செய்வது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழி லென்ஸ் அப்படிங்கிறது தான் கிட்ட குறைபாட்டை சரி செய்யக்கூடியது. ஓகேங்களா? மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். வணக்கம்.